வணக்கம். போன தடவை வீடியோவில் நாம ஒரு வணிகம் வெற்றி பெறுவதற்கான பத்து அடிப்படை குறிப்புகளை பார்த்தோம். இன்னைக்கு அந்த வணிகத்தை வெற்றிகரமா சந்தைப்படுத்துவதற்கான அடுத்த பத்து முக்கியமான குறிப்புகளை பார்ப்போம். மார்க்கெட்டிங் குறிப்புகள் அப்படின்னு தொடங்கும் இந்த பகுதி நவீன யுகத்துல உங்களோட வணிகத்தை எப்படி பிரபலப்படுத்துவது அப்படின்னு சொல்லுது. முதல் குறிப்பு என்னதுன்னா, வாடிக்கையாளர்களின் மொழியை பேசுங்க. வாடிக்கையாளர் பேசும் மொழியில சந்தைப்படுத்துங்க. இதோட அர்த்தம் என்ன? நீங்க பயன்படுத்தும் மொழியும் உங்களோட செய்தியும் உங்களோட வாடிக்கையாளரோட வாழ்க்கையுடனும் புரிதலுடனும் இணைய வேண்டும். அவங்களோட பிரச்சனை, ஆசைகள், அன்றாட பேச்சு வழக்க புரிந்து கொள்ளுங்க. ஒரு இளைஞர் கூட்டத்துக்கு விளம்பரம் செய்யறதும் ஒரு முதியவர் கூட்டத்துக்கு செய்யறதும் ஒன்னா இருக்க கூடாது. உங்களோட செய்தி அவங்களோட இதயத்தை தொடும் வகையில அவங்களுக்கு புரியுற மொழியில தான் இருக்கணும். ரெண்டாவது குறிப்பு என்னதுன்னா, சமூக ஊடகங்களின் சக்தி. சமூக ஊடகம் உங்கள் சிறந்த நண்பன். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல சமூக ஊடகங்கள் ஒரு சாதனமாக மட்டும் இல்ல, ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இது உங்களை நேரடியா உங்களோட வாடிக்கையாளருடன் இணைக்குது. உங்களோட பிராண்ட் கதையை சொல்றதுக்கு, புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்துறதுக்கு, வாடிக்கையாளர் சேவையை வழங்குறதுக்கு இது ஒரு சிறந்த இடம். ஒழுங்காகவும் தொடர்ச்சியாகவும் சமூக ஊடகத்துல செயல்படுங்க. அது உங்களோட சிறந்த மார்க்கெட்டிங் நண்பனா மாறும். மூன்றாவது குறிப்பு என்னதுன்னா, கதை சொல்லும் கலை. கதைக்களம் சொல்லும் முறையில விளம்பரம் செய்யுங்க. மக்கள் விளம்பரங்களை மறந்துடுவாங்க, ஆனா கதைகளை மறக்க மாட்டாங்க. உங்களோட பிராண்டுக்கு ஒரு கதையை கொடுங்க. அது எப்படி தொடங்கப்பட்டுச்சு, அதுக்கு பின்னால இருக்கிற ஆர்வம், அது தீர்த்த வாடிக்கையாளர்களின் பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஒரு கதையா சொல்லுங்க. இது உங்களோட பிராண்ட் கூட மக்களோட உணர்வு பூர்வமான இணைப்பை உருவாக்கும். ஒரு விளம்பரம் இல்ல, ஒரு கதையா மாறும்போது அது மக்களோட இதயத்தை அடையுது. நாலாவது குறிப்பு என்னதுன்னா, மாற்றத்துடன் மாறுங்கள். மாற்றத்துக்கு ஏற்ப மார்க்கெட்டிங்க மாத்துங்க. சந்தை மாறும், வாடிக்கையாளர்களோட போக்குகள் மாறும், தொழில்நுட்பம் மாறும். நீங்க மட்டும் பழைய மார்க்கெட்டிங் முறையிலேயே சிக்கிவிட்டீங்களா? அது ஒரு அபாயம். உதாரணமா கோவிட் காலத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட முக்கியத்துவம் பல மடங்கு அதிகரிச்சுது. அதே மாதிரி எதிர்கால மாற்றங்களுக்கும் தயாரா இருங்க. உங்களோட மார்க்கெட்டிங் திட்டம் நெகிழ்வானதாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். அஞ்சாவது குறிப்பு என்னதுன்னா, காண்பித்தல் சக்தி. ஆடியோ விஷுவல் உள்ளடக்கம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. ஒரு படம் ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வீடியோ லட்ச வார்த்தைகளுக்கு சமம். இன்னைக்கு இருக்கிற குறுகிய கவனத்தின் யுகத்துல வீடியோ, இன்ஃபோகிராபிக்ஸ், அட்டவணைகள் மாதிரி ஆடியோ விஷுவல் உள்ளடக்கம் மக்களோட கவனத்தை கவர்வதுல தங்க மதிப்பு இருக்கிறதா இருக்குது. உங்களோட தயாரிப்பு எப்படி வேலை செய்யுது, அது எவ்வளவு பயனுள்ளதா இருக்குது அப்படிங்கறத காண்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடியோ பக்கங்கள் நிறைஞ்ச விளக்கத்தை விட பல மடங்கு சிறப்பா செயல்படும்.
ஆறாவது குறிப்பு என்னன்னா இலக்கு குறியாக்கம். இலக்கு வாடிக்கையாளரையே குறிவையுங்கள். எல்லாருக்கும் விற்பனை செய்ய முயற்சிக்கிறது யாருக்கும் விற்பனை செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு சமம். உங்களோட தயாரிப்பு இல்லைன்னா சேவை சரியா யாருக்கு தேவை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட குழுவை அடையாளம் காணுங்க. அவங்க எங்க தங்கி இருக்கிறாங்க, என்ன ஊடகங்களை பயன்படுத்துறாங்க, எந்த எண்ணத்தை விரும்புறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட மார்க்கெட்டிங் பட்ஜெட், முயற்சி எல்லாத்தையுமே அந்த குறிப்பிட்ட இலக்கு குழுவின் மீதே குவியுங்க. இலக்கு குறியாக்கம் தான் மார்க்கெட்டிங்கோட முதல் விதி. ஏழாவது குறிப்பு என்னன்னா மின்னஞ்சலின் மறுபடியும் தோற்றம். மின்னஞ்சல் மார்க்கெட்டிங்க மதிக்கணும். சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு அப்புறம் மின்னஞ்சல் மார்க்கெட்டிங் இன்னும் ரொம்பவே பயனுள்ளதா இருக்குது. ஏன் அப்படின்னா இது நேரடியா உங்களோட வாடிக்கையாளரோட தனிப்பட்ட இடத்துக்கு போகுது. புதிய வாடிக்கையாளர்கள், சலுகைகள், பயனுள்ள தகவல்களை அனுப்புறதுக்கு இது சிறந்த வழி. ஆனா ஒன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, தொந்தரவு செய்யாம மதிப்பு தரும் வகையில அனுப்பணும். ஒரு நல்லா திட்டமிடப்பட்ட மின்னஞ்சல் பிரச்சாரம் விற்பனை குழாயாக சிறப்பாக செயல்படும். எட்டாவது குறிப்பு என்னன்னா நம்பகத்தன்மைக்கான சான்று. வாடிக்கையாளர் விமர்சனங்களை காட்டுங்கள். ஒரு புது வாடிக்கையாளர்களுக்கு உங்களை விட மற்ற வாடிக்கையாளர்கள் சொல்றதுல அதிக நம்பிக்கை இருக்கணும். அதனாலதான் வாடிக்கையாளர்களோட நேர்மறையான விமர்சனங்கள், வீடியோ டெஸ்டிமோனியல்கள் அப்படிங்கிறது தங்க மதிப்பு இருக்கிறது. இது சமூக சான்றுகள். இத உங்களோட வலைத்தளம், சமூக ஊடக பக்கங்கள், விளம்பரங்கள் எல்லாத்துலயும் தாராளமா பகிர்ந்து கொள்ளலாம். இது புதிய வாடிக்கையாளர்களோட நம்பிக்கைய வெகுவா அதிகரிக்கும். ஒன்பதாவது குறிப்பு என்னதுன்னா அவசரத்தை உருவாக்குங்கள். வரையறுக்கப்பட்ட சலுகைகள் விற்பனையை உயர்த்தும். இப்போது வாங்குங்கள் அப்படிங்கிற உணர்வை உருவாக்குறது விற்பனையோட ஒரு முக்கிய அங்கம். இன்று மட்டும், முதல் நூறு பேருக்கு மட்டும், இந்த வாரம் இறுதி வரை, இந்த மாதிரி வரையறுக்கப்பட்ட கால சலுகைகள் வாடிக்கையாளர்களோட முடிவெடுக்கும் செயல்முறையை துரிதப்படுத்தும். இந்த அவசர உணர்வு பின்னால் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை போக்கி உடனடி விற்பனையை உருவாக்கும். பத்தாவது குறிப்பு என்னதுன்னா முயற்சிக்க வைக்கவும். இலவச மாதிரிகள் நம்பிக்கை சேர்க்கும். உங்களோட தயாரிப்போட தரத்துல நீங்க நம்பிக்கையா இருந்தா அத முயற்சி செய்ய அத முயற்சி செய்ய வைக்க தயங்காதீங்க. இது ஒரு இலவச மாதிரி, ஒரு ட்ரையல் பீரியட் இல்லைனா ஒரு சிறிய இலவச பதிப்பை வழங்குங்க. இது வாடிக்கையாளர்களோட அபாய உணர்வை குறைக்குது. அவங்க பயன்படுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் அதோட மதிப்பை உணர்த்தும் முழு பதிப்பையும் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகம். இது நம்பிக்கை காட்டும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இந்த பத்து மார்க்கெட்டிங் குறிப்புகளும் உங்களோட வணிகத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல உதவும். இதை பயன்படுத்தி சிறப்பா மார்க்கெட்டிங் திட்டங்களை உருவாக்குங்க. இதே மாதிரி அடுத்த பத்து குறிப்புகளுக்கு அடுத்த வீடியோவுக்கு காத்திருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.